Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. ARMSTRONG கொலை வழக்கு தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலாக நீடித்து வருகிறது. அவர் கடந்த ஜூலை 5ஆம் தேதி வந்து அவருடைய வீடு வந்து கட்டிட்டு இருந்த இடத்தின் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டார் பெரம்பூர் பகுதியில். இது நாடு முழுக்கவே ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு BSP கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய இவருக்கு இப்படி ஒரு நிலைமையா? அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிற ரீதியில் BSP தேசிய தலைவர் மாயாவதி மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இது திமுக அரசுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியது. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கமிஷனராக அருண் வந்து நியமனம் செய்யப்பட்டார். அப்புறம் பல்வேறு மாற்றங்கள், அதிகாரிகள் மாற்றம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் தற்போது வந்து போலீசார் வந்து சில தனிப்படை போலீசார்கள் அமைத்து பல்வேறு கோணங்களை வந்து விசாரிச்சுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இதற்கிடையே முதல்ல அரெஸ்டான 11 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுடி திருவேங்கடம் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார். அவர் வந்து போலீஸ் வளையத்திலிருந்து தப்பி ஓடியதன் காரணமாகத்தான் என்கவுண்டர் செய்ய நேரிட்டது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்பில் வந்து எல்லாமே சொல்லப்பட்டது. ஆனால் இதனை தாண்டி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோண்ட தோண்ட விசாரணை வந்துக்கிட்டே இருக்கும்போது திமுக, அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளுமே இந்த சதித்திட்டம் தீட்டியவர்கள் வந்து இருக்காங்க. அதாவது இந்த கொலைக்கு மூல காரணமான பல குற்றவாளிகள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. தற்போது ரீசெண்டாக வந்து இளைஞர் காங்கிரசின் மாநில பொதுச் செயலராக இருந்த aswathaman வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ARMSTRONG கொலையில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லி இதனுடைய பின்னோட்டம் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ECR, OMR, Chengalpattu, Kanchipuram, Tiruvallur போன்ற பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தொழில் விஷயங்கள், அப்புறம் ரியல் எஸ்டேட்டு, பல்வேறு விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் போட்டி வந்து அதிகமாக இருக்குது இந்த ரவுடி கேங்குகளுக்குள்ள. இந்த இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ARMSTRONG அவர்கள் தலையிட்டு மக்களுக்கான சில தீர்வுகளை வந்து கொடுத்துருக்கிறாரு. இதன் காரணமாக இவன் ARMSTRONG இருந்தால் நம்மளால் வளரவே முடியாது அப்படிங்கிற கோணத்தில் நிறைய ரவுடிகள் வந்து இவருடைய கொலைக்கு வந்து மூல காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தற்போதைய விசாரணைகள் வந்து எல்லாமே தெரிய வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் என்னப்பா இந்த கட்சி அந்த கட்சின்னு எது அது கூடவே இருந்து நிறைய பேர் வந்து சதித்திட்டம் தீட்டியிருப்பது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கு. நேற்று ARMSTRONG கொலைக்கு நீதி கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா bahujan samaj கட்சியின் சார்பில் மாநில தலைவர் ஆனந்தன் அவர்களுடைய தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஒரு பேரணி முடிந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து அங்கு பேசிய நடிகர் தீனாவா இருக்கட்டும், இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களாக இருக்கட்டும், பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்குனாங்க. இவ்வளோ பெரிய குற்றங்கள் நடந்திருக்கு. ப ரஞ்சித் என்ன சொல்றாரு அப்படின்னா, ARMSTRONG அவர்கள் கூடவே இருந்து பலர் வந்து இந்த கொலைக்கு வந்து சதி திட்டம் தீட்டியிருக்காங்க, அவரை கூடவே இருந்து இப்படி பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயங்கர ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுக்கும் தோணியில வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. நிச்சயமாக இந்த வழக்குல முக்கிய குற்றவாளிகளை நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா நாங்கள் வேறு மாதிரி நிச்சயமா ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படிங்கிறதுல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இந்த வழக்கை நாங்கள் சும்மா விட போறதில்ல, நிச்சயமா இந்த கொலைக்கு வந்து நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கண்டன முழக்கங்களை வந்து எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் ARMSTRONG அவருடைய துணைவியார் திருமதி ARMSTRONG அவர்கள், பொற்கொடி அவர்கள் வந்து நேற்று தன்னுடைய குழந்தையோடு வந்து ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அங்கே வந்து ஜெய்பீம் ஜெய்பீம்னு சொல்லி முழக்கமிட்டு நீதி வேண்டும் நீதி வேண்டும், ARMSTRONG கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுனதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த BSP தொண்டர்கள் மட்டுமல்லாது பார்ப்போர் கண்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் கசிய வைத்து விட்டது. இப்படி ஒரு அசம்பாவிதம் வந்து பெரும் துயரை வந்து இந்த பெண்மணிக்கும் அந்த குழந்தைக்கும் வந்து கொடுத்துருக்கிறதே அப்படிங்கிற ரீதியில். நேற்று இன்னொரு சம்பவம் இந்த ARMSTRONG கொலை வழக்கில் வந்து ஒரு விசாரணை வந்து நடந்தது. இந்த விசாரணை வந்து யார் ஆஜரானா அப்படின்னா பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவரும் மூத்த வக்கீலுமான பால் கனகராஜ் வந்து ஆஜராகி இருப்பது ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது. ஏற்கனவே கடந்த 4ஆம் தேதி வந்து சென்னை எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தனிப்படை போலீசார் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வந்து ஆஜராக இருக்கிறாரு. அந்த போலீசாரிடம் வந்து தனிப்படை போலீசாரிடம் பல்வேறு விஷயங்களை வந்து கேள்வியாக எழுப்பியிருக்காங்க தனிப்படை போலீசார். அதே சமயம் பால் கனகராஜும் அவங்க கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. நேற்று இரண்டாவது முறையாக ஆஜராகி கிட்டத்தட்ட 7 மணி நேரத்துக்கு மேலாக வந்து இந்த விசாரணை வந்து நீடித்து வந்திருக்கிறது. அதனை தாண்டி காலையில் ஆஜராக போனவர் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விசாரணை முடிந்து 6:30 மணிக்கு தான் வந்து வெளியே வந்தார். அவரிடம் பல்வேறு கேள்விகளை வந்து தனிப்படை போலீசார் வந்து எழுப்பியிருக்காங்க. உங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் வந்து எதுவும் முன்பகை இருக்கா, அந்த பார் கவுன்சில் தேர்தலில் சென்னை எக்மோர் கோர்ட் தேர்தலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் முன்பகை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ARMSTRONG வந்து ஒரு நல்ல மனிதர், எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லிலாம் நான் வந்து சொன்னேன். இந்த வழக்கில் வந்து பால் கனகராஜுக்கு தொடர்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீசாரே வந்து கருதுறாங்க நான் சொன்ன பதில்களிலிருந்து. ஸோ நிச்சயமா இந்த வழக்குக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாதுங்க. ரவுடி நாகேந்திரனுக்காக நீங்க வந்து ஆஜராயிருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்டாங்க. நான் எதுவுமே ஆஜராகினது இல்லைங்க. சில இதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சில குற்றவாளிகளுக்கு இதுக்கு முன்பு வழக்குகளை வந்து நான் ஆஜராயிருக்கிறேன். பட் வந்து நாகேந்திரனுக்கும் எனக்கு எந்த தொடர்பு இல்லைங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பால் கனகராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே வைத்து பார்க்கும்போது பால் கனகராஜுக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற ரீதியில் கிட்டத்தட்ட ஒரு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் அதே சமயம் ஏன் பால் கனகராஜை விசாரிச்சாங்க போலீசார் அப்படிங்கிற ரீதியில் ஒரு கேள்வியை வந்து எழுப்ப தோணுது. ஏன் அப்படின்னா பல கிரிமினல் வழக்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிமினல் லாயராக பால் கனகராஜ் வந்து ஆஜராகி நிறைய பேர்த்த வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்திருக்கிறாரு, ஜாமீனில் வெளியே எடுத்திருக்கிறாரு, நிறைய பேர்த்த கேஸை முடிச்சு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஒரு பயங்கரமான கிரிமினல் லாயர் தான் வந்து பால் கனகராஜ். சென்னை ஹைகோர்ட்டில் அவருக்கு இருக்கிற செல்வாக்க அங்கே இருக்கக்கூடிய இந்த தம்புச்செட்டி ஸ்ட்ரீட், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருக்கள்லாம் நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. ஒரு சாதாரண வக்கீல் கூப்பிட்டு பால் கனகராஜ் என்னென்ன கேஸில் வாதாடி ஜெயிச்சிருக்கிறாருங்க, யார் யாருக்கெல்லாம் ஜாமீன் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கிரிமினல் லிஸ்ட்டே பெருசாக போயிட்டே இருக்கும். ஸோ பல கிரிமினல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வழக்கில் வந்து ஆஜராயிருக்கிறாரு பால் கனகராஜ் அவர்கள். கொலை வழக்காக இருக்கும், கொலை முயற்சி வழக்காக இருக்கட்டும், கடத்தல் வழக்காக இருக்கட்டும், அதற்கு முன்பாக இந்த ஜாபர் சாதிக்கு வழக்காக இருக்கட்டும், இந்த மெத்பெட்டமைன் இது மாதிரி வழக்காக இருக்கட்டும், பல்வேறு வழக்குகள்லாம் அவர் வந்து இதற்கு முன்பு ஆஜராயிருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் வந்து ஒரு விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்கிறாரு. இது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த அஞ்சலை அப்படிங்கிற ஒரு ரவுடி வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க மேலே ஏற்கனவே கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வழக்குகள் இருக்கு. மறைந்த rowdy ஆற்காடு சுரேஷ் அவருடைய காதலி தான் அஞ்சலை அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது இரண்டாவது நபராக, அதாவது பாஜகவின் சார்பில் இரண்டாவது நபராக இந்த armstrong கொலை வழக்கில் விசாரிக்கப்பட்டிருக்கிறார் பால் கனகராஜ். armstrong கொலை வழக்கில் இதுவரை 22 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. 22வது நபராக தான் இந்த வக்கீல் aswathaman, காங்கிரஸை சேர்ந்த aswathaman வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இவர் வந்து பல்வேறு தொழில்களில் வந்து ஈடுபடும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேணும், தனக்கு ஒரு பவர் வேணும், தான் வந்து எப்போவுமே ஒரு சென்னையில் ஒரு கெத்தான ஒரு ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா armstrong அவர்களுடைய இந்த தலையீடு, மக்கள் பிரச்சனைக்காக முன்னின்று போய் பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வத்தமனுக்கு நிறைய நேரங்களில் ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமாக aswathaman வந்து ஜெயிலில் இருக்கக்கூடிய தன் தந்தை ரவுடி நாகேந்திரனிடம் வந்து இதை போய் சொல்றாரு. ரவுடி நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே armstrong கை கூப்பிட்டு, என் பையன் வந்து ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறான், அதுக்காக நீ வந்து என் பையன் விஷயத்துல நீ தலையிடாத அப்படிங்கிறதுலாம் சொன்னதாக மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் அவர்கள் நம்முடைய நேர்காணலில் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அவருடைய தகவல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குது. அது மட்டும் இல்லாமல் A+ ரவுடிகளை வந்து இவ்வளவு தூரம் கண்காணிக்காம விட்டது யாரோடைய தப்பு அப்படிங்கிறதுல வந்து அவர் கேள்வி எழுப்புறாரு மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன். அதனை தாண்டி இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபல rowdy sambo senthil வந்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டா நிச்சயமா இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும், யார் இந்த முக்கிய புள்ளி அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் நேற்று BSP மாநில தலைவர் ஆனந்தன் அவர்கள் வந்து இதே ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. armstrong கொலைக்கு காரணமான அந்த முக்கிய புள்ளியை வந்து எப்போது கைது பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது தற்போது கைது செய்யப்பட்டவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏவப்பட்டவர்கள் அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு பாயிண்டை வந்து ஒரு விதத்தில் புரிந்து கொள்ளப்பட்டாலும் இந்த உண்மை குற்றவாளிகள் எப்போது கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற பரவலான பேச்சு வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட BSP மாநில தலைவர் ஆனந்தன், அதன் பிறகு மாநில ஒருங்கிணைப்பாக இருக்கக்கூடிய திருமதி ARMSTRONG, அதற்கடுத்து இயக்குனர் PA RANJITH, நடிகர் தீனா, அங்கு கலந்து கொண்ட BSP தொண்டர்கள் மற்றும் ஒரு 1500 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 1500 பேர் மீது போலீசார் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா சட்டவிரோதமாக கூடுதல் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க வந்து ARMSTRONG கொலைக்கு நீதி வேண்டி தான் மார்ச் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரணிலாம் நடத்தி எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன வழக்கு இவங்க மீது போடுறாங்க அப்படிங்கிற ரீதியில் ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய தேவையாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ARMSTRONG கொலை வழக்கில் இன்னும் சிக்கப் போவது யார் என்று. ஆனால் அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். வேலூர் சிறையில் ஆயுள் கைதியாக இருக்கக்கூடிய ரவுடி நாகேந்திரன், அதாவது காங்கிரஸில் இருந்த வழக்கறிஞர் aswathaman அவர்களுடைய தந்தை தான் அந்த ரவுடி நாகேந்திரன். இவரையும் வந்து இப்போ ARMSTRONG கொலை வழக்கில் ஒரு குற்றவாளியாக வந்து சேர்த்திருக்காங்க, 23வது குற்றவாளியா. ஸோ இவரிடம் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் சிறையில் போய் கைது பண்ணி இப்போ வந்து அழைத்து வந்து விசாரணை நடத்த இருக்காங்க. ஸோ இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகுமா அப்படிங்கிற கேள்வியை வந்து இங்கே எழுது. ARMSTRONG வழக்கில் கைது செய்யப்பட்ட 22 பேரில், அதாவது இப்போ ரவுடி நாகேந்திரன் 23வது ஆளாக இறந்துருக்காரு, அதில் 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல்கள். கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் வந்து ஒரு சட்டம் படித்து இந்த கொலை குற்றத்தில் வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னா இவங்களுடைய எண்ணங்கள் இதுவாக இருக்குது, அப்போ இவங்க படித்தே புரோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் வந்து ரொம்பவே முன்வைக்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பால் கனகராஜை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து எனக்கு அவர் நல்ல நண்பர், எனக்கும் இந்த பார் கவுன்சில் தேர்தலில் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது முன்பகை இருந்திருக்கா அப்படிங்கிறலாம் கேள்வி எழுப்புறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க, அவர் எனக்கு நல்ல நண்பருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ போலீஸாரும் வந்து இந்த வழக்கில் எனக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிறதுல அவங்களும் வந்து கருதுறாங்க அப்படின்னு இருக்காரு. ஸோ அதே சமயம் இன்னொரு பக்கம் இந்த sambo senthila தேடி தனிப்படை போலீசார் விரைந்து போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படி சீசிங் ராஜாவையும் தேடி போயிட்டு இருக்காங்க. ஸோ இவர்கள் இருவரும் சிக்கினால் இந்த கொலைக்கு மூல காரணமான அந்த நபர் யார் அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பா தெரிய வரும் அப்படிங்கிறதுல வந்து பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ARMSTRONG கொலை வழக்கில் இன்னும் எத்தனை நபர்கள், எத்தனை அரசியல் புள்ளிகள் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று. நன்றி, வணக்கம்.